அண்ணா பிறந்த நாள்ல வந்து அண்ணா வந்து எல்லாம் tamilnadu நல்லா படிக்கணும், அறிவாளி இருக்க வேண்டும் என்ற கனவு கண்டார். இயக்கத்தை உருவாக்கினார். குடும்ப அரசியல் கூடாது என்று சொன்னார். ஆனால் இந்த குடும்ப அரசியல் எல்லோரும் நம்முடைய குடும்பம் என்று சொன்னார். ஆனா கருணாநிதி வந்த பிறகுன்னா தான் குடும்பம் தான் குடும்பம்னு சொல்லிட்டார். இன்னைக்கு என்ன பிரச்சனை பாத்துங்க, துரைமுருகனுக்கும் அவங்களுக்கும் என்ன நடக்குது? ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு போனாரு, ஏதோ பணம் கொண்டு வரேன்னு சொன்னாரு. எவ்வளவு பணம் வந்தாரு? பார்த்து பேட்டியில் சொல்றாரு, ஏழாயிரத்தி நானூறு கோடியை சொல்லி இருக்கிறார். ஏன் ஏன் நம்ம எடப்பாடி palanisamy அவர்கள் வந்து நடத்தும் போது பல லட்சம் கோடிகளை வந்து வரத்துக்காக திட்டங்களை தீட்டி நம்முடைய அவர் போயிட்டு உலகம் சுற்றி வந்து மட்டும் மட்டும் இல்லாம அதற்கு பிறகு நம்முடைய உலக தொழிலாளர் இயக்கத்தை முதலீட்டு விழாவை நடத்தினார் எடப்பாடி palanisamy அவர்கள். எவ்வளவு லட்சங்கள் பணங்களை கொண்டு வருவதற்கு திட்டங்களை கொண்டு வந்தார். இன்னைக்கு நம்ம போச்சம்பள்ளி பர்கூர்ல பாக்குறோம்ல, ஓலோ கம்பெனி, அது வந்து யார் கொண்டு வந்தது? எடப்பாடி palanisamy அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதே நேரத்தில் பல இடத்துல ஒசூர்ல பாத்தீங்கன்னாக்க நம்ம ஊரை பத்தி பேசுறோம், வெளியூர்ல இருக்கிறத விட்டோம், நம்ம ஊர்ல பாக்குறோம். டாடா கம்பெனி வந்து அறுபதாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு கொண்டு வந்து ஒசூர் கொண்டு வந்திருக்குது. யார் கொண்டு வந்தாரு? எடப்பாடி palanisamy அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதே நேரத்தில் அங்க ஒரு ஏரோ ஏரோட்ராம் கொண்டு வரணும், நிலையம் ஏற நிலையம் கொண்டு வருவதற்காக, விமான நிலையம் கொண்டு வருவதற்காக திட்டங்களை போட்ட எடப்பாடி palanisamy. அதை வந்து சட்டமன்றத்துல ஸ்டாலின் சொல்றார், நான் கொண்டு வந்தேன். இதுவரையில வந்து மத்திய அரசுக்கு அனுப்பவே இல்லை. மத்திய அரசு நாடாளுமன்றத்துக்கு கேள்வி கேட்டாங்க, நாங்களும் கேட்டோம். என்ன நம்முடைய எடப்பாடி palanisamy அவர்கள் ஆட்சியிலே இந்த திட்டம் வகுக்கப்பட்டது. தமிழகத்திலிருந்து தற்பொழுது உள்ள முதலமைச்சர் வந்து தான் செய்ததாக சொல்கின்றார். அப்படி செய்வதற்கு இந்த திட்டங்கள் ஏதாவது மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறாரா என்றால் அங்க அமைச்சர் சொல்ல இல்லவே இல்லை, ஸ்டாலின் அனுப்புறார். இப்படி பொய்யான திட்டங்களை ஏமாற்றி கொண்டிருப்பதுதான் இன்றைய அரசினுடைய திமுக அரசு. பொய்யிலே பிறந்தது, பொய்யிலே இருக்கிறது இந்த ஆட்சி தான். இந்த பொய்யான பித்தலாட்டம். பிறகு பார்த்தாரு, சரி போறாரா நீ தான் போ, அமெரிக்காவுக்கு போ, உலகம் போ, சுத்திட்டு வா, நாங்கெல்லாம் கவலைப்படல, கவர்மெண்ட் காசுல போற, உன்னுடைய மனைவியை கூட்ட போற, குடும்பத்தை கூட்ட போற, மகனை விட்டுட்டு போயிட்ட. மகன் கோவிச்சுக்குவான்னு பார்த்தா மகனுக்கு சந்தோஷமா இருந்தது. மகனுக்கு, ஸ்டாலின் மகனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்ப எப்படா போவான்னு காத்துட்டு இருந்தான். என்ன காரியம் அப்பன் காரியம் என்ன சின்ன காரியம் ஆகும்னு சொல்லுவாங்க. அது போல எப்படா அப்பா ஊரை விட்டு போவான்னு பார்த்தா உடனே முதலமைச்சர் ஆயிட்டான். செயல் முதலமைச்சர் அவர்தான். எல்லா இடமும் அவரும் திறப்பு விடா. மதுரை போறாரு, மதுரையில் போய் திறக்காரு, உதயநிதி தான் இருக்கிறார். துரைமுருகன் பார்த்தா மனுஷன் ஏன் ஏன் நான் பொதுச் செயலாளரா இருக்கிறேன், அண்ணா இருந்த பொது பதவி எனக்கு இருக்குது, நான் என்ன செஞ்ச பாவமா தெரியல, என்ன வந்து ஒதுக்கி வச்சிருக்காரு என்னன்னு சொல்லிட்டு அவர் சிங்கப்பூருக்கு போயிட்டான் மனுஷன்.
சிங்கப்பூருக்கு உட்காந்துக்கிட்டார். நான் என்ன, நான் இருக்கக்கூடாதா? ஏங்க, ஒரு கட்சியில் வந்து ஒரு மூத்த தலைவர் துரைமுருகன், நம்ம மதிக்கணும் இல்லைன்னு சொல்லல, நமக்கு அவருக்கும் வித்தியாசம் இருக்கலாம். ஆனா புரட்சி தலைவர் உருவாக்கியது துரைமுருகன் தான். அவர் இன்னைக்கும் கேளுங்க, படிக்கிறதுக்கு உதவி செய்தது துரைமுருகனுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, கருணாநிதியினுடைய மருமகன் முரசொலி மாணவருக்கும் படிக்கிறதுக்கு பணம் கொடுத்தவர் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் தான். அதே போல அவருக்கு கஷ்டப்பட அந்த குடும்பம் கருணாநிதி கஷ்டப்படும் போது எங்கள் தங்க அந்த பணத்தை எடுத்து தன்னுடைய இதற்கு பணமே வேண்டாம்னு சொல்லி இலவசமாக நடித்த அந்த பணத்தை கொடுத்ததும் கருணாநிதி கருணாநிதி கொடுத்ததற்கு புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் தான். இப்படி இருக்கிற அந்த துரைமுருகன் சொல்றாரு, நான் கஷ்டப்பட்டேன் செஞ்சேன், நீ பொதுச் செயலாளர் பதிவு நல்லா இருக்க என்ன ஒது ஒதுக்கி போட்டு மகனை கொண்டு பாக்குறாரு. உதய நிதி, அது இன்ப நிதி, அடுத்தது ஒண்ணு இருக்குது. இதெல்லாம் நிதிங்களே, கருணாநிதி, உதயநிதி, இன்ப நிதி. இந்த நிதிக்கெல்லாம் யாரு காரணம்? இன்னைக்கு ஆள்ற ஸ்டாலின் இருக்கிறாரு. சொன்னாரு, அவங்க அப்பா வந்து சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, தன் மகனுக்கு ஸ்டாலின் என்ற பெயர் வைத்திருக்கிறேன், எதற்கு தெரியுமா? ரஷ்யாவிலே புரட்சி ஏற்பட்டது, ஏழைகளுக்காக ஒரு மாபெரும் புரட்சி ஏற்பட்டது. அந்த புரட்சி நடந்தவர் ஸ்டாலின் அவர்கள். இந்த ஸ்டாலின் இல்லை, அந்த ஸ்டாலின் நான் சொல்றேன், ரஷ்யாவில் இருக்கிற ஸ்டாலின் சொல்றேன். ஆகவே என் மகனுடைய பெயர், நான் உண்மையான கம்யூனிஸ்ட், எங்க குடும்பம் தான், ஆகவே என்னுடைய என்னோட மகனுக்கு அந்த பெயர் வைக்கிறேன்னு சொன்னார். பேர் வச்சாட்டார் இல்ல, பேர் வச்ச பிறகு ஆட்சிக்கு வந்துட்டார் இல்ல. ஆட்சிக்கு வந்து என்ன செய்யறாரு அவர்? நான் நானும் முடி வச்சுட்டு இருக்கேன், என் தலையெழுத்து இப்படி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முடி இருக்கும். நாளைக்கு எனக்கு கொட்டி போய் எனக்கு வழுக்கு தலை கொஞ்சம் இருக்குது, அதுக்கான டோப்பா வச்சுக்க முடியும். இருக்கிறதுலே அப்படி வளர்க்க முடியும். அதுக்கு ஏதோ புதுசா நம்ம மேக்கப் போட்டுக்கிட்டு என்ன பண்ணி இதெல்லாம் மக்கள் ஏமாந்துருவாங்களா? உங்க அப்பா வந்தா உங்க அப்பா கடைசியா உங்க அப்பா எப்படி இருந்தா உனக்கும் அப்படித்தானே இருக்கும். அப்பனுக்கு வந்தா பிள்ளைக்கு இருக்கும். அப்படி எங்க அப்பாவுக்கும் வழுக்கு தலை, எனக்கும் வழுக்கு தலை தான். இதை மறைச்சு வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அதுக்காக போட்டுட்டு ஒரு ஷோ போட்டுக்கிட்ட பண்ணிட்டு இருந்து இப்படியே நடந்து போயிட்டு இருந்தா பிறகு பேண்ட் ஷர்ட்டு, தமிழ் கலாச்சாரம் பேசுறது, தமிழ் கலாச்சாரம், தமிழ் ஒரு வேட்டியை கட்ட கூட தெரியாத ஒரு முதலமைச்சர் நாட்டில் வச்சு கொண்டு பார்த்தோம்னாக்க எங்க தமிழ் கலாச்சாரம் இருக்குது? தமிழை காப்போம், திராவிட மாடல். என்ன மாடல்? நீ ஒரு மாடலா இருக்கிற. மாடல்னு சொல்லுவாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. மாடலுக்கு இங்கெல்லாம் தப்பா வேற தப்பு, நான் அந்த மாடலை சொல்லல, இவர் மாடலை சொல்றேன், கருணாநிதி ஸ்டாலின் அவங்க மாடலை சொல்றேன். என்ன செய்வதற்காக நீங்க ஆட்சிக்கு வந்தா எங்களை ஏமாற்றினார் எடப்பாடி palanisamy அவர்கள். புரட்சி தலைவி அம்மா விட்ட பிறகு நான்கு ஆண்டு காலம் சிறப்பாக ஆட்சி நடத்தினார் என்று எல்லோரும் இன்றும் பேசுகிறார்கள்.
கொரோனா வந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா நம்ம உயிர் இருக்குமா இல்லையா கஷ்டப்பட்டோம். ஆனா நம்ம உயிரை காப்பாத்துறது நம்முடைய எடப்பாடி palanisamy அவர்கள். மத்திய ஆட்சி உதவி செய்தது, நான் குறை சொல்லவில்லை. ஆனால் களத்திலே நின்று தமிழக மக்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று தன் உயிரை பணம் வைத்து இரண்டு ஆண்டு காலம் தன் உயிரை பணம் வைத்து தமிழ் மக்களை காத்தவர் எடப்பாடி palanisamy அவர்கள். மறுக்க முடியுமா? நீ எங்க இருந்த ஸ்டாலின், நீங்க இருந்த நீ போராட்டமாக நடத்த போராட்டம் நடத்த ஓடி மறுநாள் ரிலீஸ் ஆகிடுவாங்க. உன்னுடைய நீ செய்த ஆட்சி காலத்தில் நீ நான் எங்க செய்த திட்டங்களை எல்லாம் மறைக்கிறேன். நம்முடைய எடப்பாடி palanisamy இவர் சொன்னது போல பதினோரு மெடிக்கல் காலேஜ் இல்லை, இருபத்தி மூணு மெடிக்கல் காலேஜை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர், சரித்திரம் படைத்தவர் எடப்பாடி palanisamy அவர்கள். இருபத்தி மூணு மெடிக்கல் காலேஜ் எந்த முதலமைச்சர் பாருங்க. அதுக்காக மற்றவர்களை கூட சொல்லவில்லை. எதற்கு சொல்கிறேன் என்றால் அவர் செய்த சாதனை எடுத்து பார்க்க வேண்டும். சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் எடப்பாடி palanisamy அவர்கள். ஒரு விவசாயி. அந்த விவசாயி தன்னுடைய தன்னை நம்பி இந்த ஆட்சி அம்மா மர பிறந்த பிறகு இந்த கழகத்தின் மேல் ரெண்டரை லட்சம் ரெண்டரை கோடி தொண்டர்கள் நம்பிய நம்பி தன்னோட ஆட்சியை தந்திருக்கிறார்கள் என்ற ஒரு உணர்வோடு தன்னலம் இல்லாமல் தமிழகம் சுற்றி பல திட்டங்களை கொண்டு வந்து எடப்பாடி palanisamy அவர்கள் இருப்பதற்கு காரணம் அவர் செயல்பாடு, அவர் திறமை. மக்கள் நம்புகிறார்கள், தமிழ்நாட்டு மக்கள் நம்புகிறார்கள், இந்த இயக்கம் நம்புகிறது. மீண்டும் தன்னுடைய புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியை, அண்ணா கனவு கண்ட திட்டங்களை, புரட்சி தலைவர்கள் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் உறுதியுடன் இருக்கின்ற ஒரே ஒரு தமிழகம் என்றால் புரட்சி தமிழர் எடப்பாடி palanisamy அவர்கள். அமெரிக்க முடியுமா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இன்றைய ஆட்சி ஊழல் மிக்க ஆட்சி. ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தாரு. ஊழலையே பார்த்தீங்கன்னா ஊர்ல யாருகிட்ட போய் கேளுங்க, முதல்ல ரயில் ஏறினா உடனே சொல்றான், எங்க திரும்ப எடப்பாடி palanisamy போய் ஆட்சிக்கு வந்து சொல்லுங்க, எல்லாம் கொஞ்சம் திரும்ப எலெக்ஷன் தான் நல்லா இருக்கும் பொழுது தெரியுதுன்றான். எப்படி வந்தாலும் மாறணும், எப்படியாவது அவர் செய்தி இப்பதான் எங்களுக்கு தெரியுது. இந்த திமுக தெரியாதனமா ஓட்ட போட்டங்க, ஓட்ட போட்ட பாத்தீங்கன்னா கடைசியில எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு. எங்க பாரு என்ன வீட்டுக்கு வரி ஏற்றிட்டாங்க, பஸ்ல ஏறி அப்படி முன்ன பஸ்ல அது பெட்ரோல் டீசல் வந்து குறைக்கல, பஸ்ல டிரான்ஸ்பர் இது ஏறிட்டாங்க. எலக்ட்ரிசிட்டி போது வருதுல மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா இப்ப முந்தா நாள் ஒரு ராத்திரி கூட கரண்டே இல்லப்பா. திமுக ஆட்சிக்கு வந்தா கரண்ட் இல்லாத ஒரு ஆட்சின்னா இதுதான், கரண்ட் ஷாக் அடிக்கும்.
நீ கரண்ட் போய் ஷாக் அடிக்கும் போது தெரியுது அவங்களுக்கு. அதுதான் சொன்னார். ஒரு ஒரு முறை பாத்தீங்கன்னா ஆற்காடு வீராசாமி சொன்னார், அவர் மின்சார அமைச்சரா இருந்தார். என்ன சொன்னார்னா, இந்த மின்சாரம் வந்து பிரச்சனை வந்தாவே இந்த மின்சார பிரச்சனை திமுக ஒளிஞ்சே போயிடுனார், ஆட்சியே போகுன்னார். அது போல இன்னைக்கு ஒரு நாள் அங்க மின்சார அமைச்சராக போனா அவர் கொஞ்ச நாள் ஜெயிலில் உட்காந்துக்கிறார் ஒரு ஆள் போய். நான் வந்து இப்ப சின்ன பையனா இருந்து கூட இருக்கும்போது பாத்தீங்கன்னா கரூர்ல என் கூட சுத்தி இருந்தாரு. அதுக்காக குறை சொல்ல, அரசியல் யாரெல்லாம் முன்னுக்கு வரலாம். அண்ணா திமுகவில இருந்து திமுகவில இருந்து முதல்ல மதிமுகவில இருந்து திமுகவுக்கு வந்து பிறகு கடைசி நேரத்தை ரெண்டாயிரத்துல வந்து அண்ணா திமுக சேர்ந்த ஒரு மனுஷன். நான் வந்து எம்பி அங்க போய் நின்றேன். அம்மா வந்து இங்க பர்கூர் எம்எல்ஏ இருந்தா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சொன்னாங்க, நீ வந்து இப்ப கரூருக்கு போ. அம்மா கிட்ட கட்டளை ஏற்றுக்கொள்ள வந்தான். பர்கூர் நான் சொந்த தொகுதி தான். ரெண்டு முறை எம்எல்ஏ ஆக்கினாங்க என்ன. இங்க அமைச்சராக இருந்தேன். பார்லிமெண்ட் நிற்கும் போது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா நான் வெற்றி பெற விட்டா கூட பர்கூர் தொகுதியில் இருபதாயிரம் ஓட்டு எனக்கு அதிகமாக கிடைச்சது பர்கூர் தொகுதியில தான். பாலக்கோடு தொகுதியில் ரெண்டாயிரம் ஓட்டு அதிகம். காவேரி பயணத்துல மைனஸ், அது மைனஸ் தான் ஆகும், என்ன பண்றதுங்க. அங்க மைனஸ், இங்க அங்க கிருஷ்ணகிரியில மைனஸ், இவங்க ஒசூர்ல மைனஸ், ஆனா தளியிலும் மைனஸ். ஆனா எனக்கு கிடைச்சது இந்த பர்கூர் தொகுதி. பர்கூர் தொகுதியான அந்த பிறந்த பகுதியிலே மக்கள் ரெட்டையில என்றால் மறவாமல் அப்பொழுதும் வாக்களித்தவர்கள் தான் இந்த தொகுதி மக்கள் என்று மறந்துவிடக்கூடாது. இந்த தொகுதியில் இருப்பதற்கு பணியாற்ற வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் பன்னிரண்டு காலமாக வனவாசம் சென்றது போல நான் கரூருக்கு சென்று விட்டேன். கரூருக்கு சென்று அங்கு சும்மா இருந்து விடவில்லை. அங்கு என்ன செய்ய வேண்டுமோ அம்மா கட்டளையிட்டா அதோடு செய்து காண்பித்தேன். அதோடு நல்ல ஒரு வாய்ப்பை தந்தார்கள், மத்திய அமைச்சராக்கினார்கள் என்று. நான் கரூர் வெற்றி பெற்று கரூரில் ஓட்டு போட்டது எனக்காக ஓட்டு போட்டாங்க, ரெட்டாலைக்காக ஓட்டு போட்டாங்க, அம்மாக்காக ஓட்டு போட்டாங்க. அப்படி இந்த ஊர்ல பிறந்தோம். அங்க போட்ட பிறகு மத்திய அமைச்சராக்கினார்கள் என்னை வாஜ்பாய் கவர்மெண்ட்ல. அப்பொழுது அந்த ரோடெல்லாம் கொண்டு வந்தோம். இந்தியா பூரா ரோடு கொண்டாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த அண்ணா திமுக வந்து தொண்டு செய்வதற்காகத்தான் இருக்கோம். அண்ணா சொன்னதை போல தொண்டு செய்வதற்காக வந்திருக்கிறோம், கொள்ளையடிப்பதற்காக அல்ல. சொல்வதற்கு காரணம், அண்ணா அவர்கள் பிறந்த நாளை நினைத்து பார்க்கின்றோம். தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும், தமிழ மக்களை முன்னேற்ற வேண்டும், தமிழ் இனத்தை முன்னேற்ற வேண்டும், தமிழ் மொழியை முன்னேற்ற வேண்டும் என்பதுதான் இந்தியாவிலே தமிழகம் தான் முதல் மாநிலம் இருக்க வேண்டும் என்று நான் பார்க்கிறேன். இப்ப சொல்றாரு, இதோ ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்கார், tamilnadu திராவிட மாடல் பெரிய மாடலா இருக்குதுன்னு.
நம்முடைய எடப்பாடி ஆட்சி காலத்தில் அம்மா கட்சி பல திட்டங்கள் இருந்தது. நம்ம கேண்டீன், அம்மா கேண்டீனை பார்த்தீங்க, அம்மா மருத்துவம் பார்த்தீங்க, தாலிக்கு தங்கம் பார்த்தீங்க, பிறகு படிக்கிறதுக்கெல்லாம் நல்லா படிக்கணுன்றதுக்காக அம்மா பெண்களுக்கெல்லாம், பெண்களுக்கு மட்டும் சைக்கிள் எல்லாம் ஆண்களுக்கும் கொடுத்தாங்க. அதே போல லேப்டாப் கொடுத்தாங்க. இப்படி எல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சி எதுவும் நடக்குதா? கல்வி எதை சொன்னா கல்வி இருந்தா அப்படி இருக்கிற எதுக்கு சொல்றேன்னா, அந்த நிலையில் இருக்கும்போது தமிழகம் அந்த அளவுக்கு வளர்ச்சி கண்டு இருந்து கொண்டிருந்தது. ஆனால் நான் வந்து இன்னைக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். எடப்பாடி palanisamy அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை தந்து மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்து நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அதோடு பல கமிட்டியுடைய சேர்மனாக இருக்கிறேன். பல பார்லிமெண்ட்ல நான் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் சொல்லிக் கொண்டிருப்பவன். நான் நீங்க பர்கூர் அடிக்கடி பார்க்கணும், என்னடா தம்பி ஆளே காணோம்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நானே சண்டிஸ் சத்தீஸ்கருக்கும் போறேன், இப்பதான் ஸ்ரீநகருக்கும் போன மாசம் ஒரு கமிட்டி மீட்டிங் போயிருந்தேன் சேர்மனா. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க மகாராஷ்டிராவுக்கு போவேன். இது மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா கமிட்டியின் சேர்மனாக நான் போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்பொழுது பல மாநிலங்கள் பார்க்கின்றோம் என்ன வளர்ச்சி இருக்கிறது என்று. பல மாநிலங்கள் எல்லாம் எங்கோ போயிட்டு இருக்குது. இண்டஸ்ட்ரீஸ் நிறைய வந்து இருக்குது, தொழில் நல்ல சாலைகள் வசதி இருக்குது. பல ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகான ஏர்போர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல போய் பாருங்க எப்படிப்பட்ட ஏர்போர்ட் இருக்குது. tamilnadu ல தான் அது இருக்குதா? என்ன சொல்லுங்க? அம்மா அவர்கள் கொண்டு வருவதற்கு எவ்வளவோ திரும்பெரும்புதூர் ட்ரை பண்ணாங்க. பிறகு அதே மாதிரி நல்ல ரோடுகளை போடணும்னாக்க சேலம் எடப்பாடி palanisamy சேலத்திலிருந்து மதராசுக்கு நல்ல ரோடு போடணும்னு திட்டம் கொண்டு வந்தார். அப்படி வரும்போது என்ன ஆகும்? உளுந்தூர்பேட்டை வழியா எல்லாரும் வர வேண்டியது. நமக்கு வந்து கன்னியாகுமரியிலிருந்து chennai நோக்கி வருவதற்கு ஒரே சாலை இருந்தா முடியுமா? அதற்காக தான் அழகான ஒரு சாலை சேலத்திலிருந்து போட்டாக்க திருவண்ணாமலை வழியாக நம்ம சிங்காரப்பேட்டை வழியா தான் போகுது. அப்படி வழியா நல்ல ஒரு சாலையை chennai க்கு போட்டால் இந்த கோயம்புத்தூர், சேலம் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம், தருமபுரி மக்களுக்கெல்லாம் இது ஈஸியா அந்த மாதிரி போறது திட்டம் போட்டாங்க. அதை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்குனது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு வேலு போறாரு, ஆமா அந்த திட்டம் கொண்டு வரலான்னு. பரந்தூர்ல அதே மாதிரி ஏர்போர்ட் வர்றது நாம தான் முயற்சி செய்தோம். அப்ப போராட்டம் நடத்துறாங்க. எந்த திட்டம் கொண்டு கொண்டு வந்தாலும் திமுக காரன் வரக்கூடாது கெடுத்ததுனாலதான் இன்னைக்கு தமிழகம் தாழ்ந்த நிலையில் போய் கொண்டிருக்கிறது. நான் சொல்கின்றேன், புள்ளி வரும் சொல்கின்றேன், நம்ம திராவிட மாடல் என்பது கிடையாது, அது ஸ்டாலின் மாடல் சொல்லணும். ஸ்டாலின் மாடல் என்னாவே உருப்படியாகாத மாடல், தமிழகம் முன்னேறாத இருக்கிற ஒரு மாடல், குடும்பத்தை வளர்ப்பதற்காக ஒரு மாடல், தன்னுடைய மகனை அடுத்த முதலமைச்சரை கொண்டு உதயநிதி கொண்டு ஒரு மாடல். இது ஸ்டாலின் மாடல் தான் தமிழகம் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் திராவிடம் என்றாலே என்றால் அண்ணாவை தான் நினைப்புக்கு வரும், பெரியார் நினைவுக்கு வரும்.
திராவிடம் நம்ம தமிழ் தேசம் என்பதை ஒரு புத்தகத்தில் படித்து பார்க்கும் பொழுது அண்ணா அவர்களுடைய பேச்சையெல்லாம் பார்க்கணும், கேட்டு பார்க்கணும் என்ன அப்படி பேசுவாருன்னு. பார்லிமெண்ட்ல பேசும்போது அண்ணா பேசணும் ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்க. Sir, may say even at the point of being misunderstood that the very term national integration is contradiction in terms. People integrated become a nation. Where is the necessary for the integra- integration? அதாவது இந்தியா ஏக ஏகமுகமும் கொண்டதல்ல, பல்வேறு கலாச்சார மொழி வேறுபாடுகளை கொண்ட ஒரு சமஷ்டி அமைப்பு என்பதை அண்ணா அவர்கள் பார்லிமெண்டில் பேசினார். சொன்னார், தமிழ்நாட்டுக்கு தன பெருமை உண்டு. ஒரு நாடு என்றால் மொழி அதுதான் முக்கியம். தமிழ் மொழி, தமிழ் இனம் இந்தியாவா இருக்கலாம், இந்தியா ஒரு உபகண்டம் தான். தெலுங்கு பேச வேண்டிய மக்களுக்கு தெலுங்கு அவங்களுக்கு வேண்டிய ஆந்திரா இருக்குது, தெலுங்கானா இருக்குது, அவங்க பெருமைப்படுறாங்க நம்முடைய தெலுங்கு மொழி இருக்க வர ஆட்சி மொழியா இருக்குதுன்னு. இங்க போன கன்னடம், பெங்களூர் நம்ம ஊருக்கு போன பையன் நம்ம கன்னட மொழி அங்க என்னன்னு சொல்றாங்க, கன்னட மொழி கட்டாயம் படிக்கணும்ன்றாங்க அங்க. அதே கேரளா கூட மலையாள மொழி, மகாராஷ்டிரா போன நம்முடைய பிறந்த அந்த பஞ்சாபுக்கு போன பஞ்சாப் மொழி, ஒரிசாவில மொழி. இந்த எங்க போனாலும் அந்தந்த மொழி கலாச்சாரத்தை காப்பதற்காக அந்த பகுதி மக்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏக இந்தியா என்பது என்பது இந்தியா என்று சொன்னாலும் ஏக இந்தியா என்பது ஏகமாக ஒருவரே வைத்துக் கொள்வதற்காக இருக்க முடியாது. பல கலாச்சாரத்தை காப்பதற்காக, நம்முடைய இனத்தை தமிழ் மொழியை காப்பதற்காக, தெலுங்கு மொழியை காப்பதற்காக, கன்னட மொழியை காப்பதற்காக, மலையாள மொழியை காப்பதற்காக, அதே போல வங்காள மொழி, ஒரிசா, இந்த மொழிகளை காப்பாற்ற வேண்டும். புரட்சி நம்முடைய பேர அண்ணா அவர்கள் நாடாளுமன்றம் பேசும்போது சொன்னார்கள், இத்தனை மொழிகளையும் ஆட்சி மொழியா மத்திய ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்ற குரல் கொடுத்தது அண்ணாவின் வழிவந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு அப்பொழுது செயற்குழு கூடியது chennai யிலே. சொன்னார்கள், அம்மா அண்ணாவின் வழி என்ன கனவு கண்டாரோ தமிழ் தமிழை இந்தியாவுடைய ஆட்சி மொழியை ஆக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மறந்துவிடக் கூடாது. கருணாநிதி அன்னைக்கு கூட பேசல. பிறகு முரசொலி மாற திருச்சியில் வச்சு அடுத்த பிறகு ஒரு வருஷம் கழிச்சு தீர்மானம் போடுறார். ஆகவே அண்ணா திமுக அண்ணாவின் வழியில் அண்ணாவின் பேரு விருப்பத்தின் காரணமாக அண்ணாவுடைய பிறந்த நாளை பேசுகின்றோம். நம் தமிழ் மொழியை இந்தியாவுடைய ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்பது இதுதான் நம்முடைய கொள்கை. ஏன் இந்தி மட்டும்தான் நாட்டில் இருக்கணுமா? பிறகு நீட் எக்ஸாம் வச்சுட்டாங்க, அது நீட்டிக்கிட்டே போகுது, எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. நீட் எக்ஸாம் வச்சு பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் ஊழல். அதுல பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வரல போயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட் வரல போய் அங்கிருந்து நீட் எக்ஸாம் பர்கூர்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரல போதப்பா. இப்ப அந்த அளவுக்கு ஊழல். ஆகவே ஏக இந்தியான்னு வச்சுக்கிட்டு ஒரு மொழி கொள்கை இது மாதிரி வச்சுக்கிட்டு கொண்டாக்க அந்த நாடு உருப்படி ஆகாது.
அதற்காகத்தான் எடப்பாடி palanisamy அவர்கள் இப்ப ஒரு முடிவு எடுத்திருக்கிறார் என்றால், அண்ணா என்ன கனவு கண்டாரோ, புரட்சி தலைவர் என்ன செய்வ செயல்பட்ட நினைத்தாரோ, அம்மா அவர்கள் எப்படி இந்திய தமிழனுடைய ஆட்சி மொழி ஆக்க கண்டார்களோ, அந்த தமிழனுடைய உரிமையை காப்பதுதான் எடப்பாடி palanisamy அவர்கள் உறுதி கொண்டு கொண்டு எப்பொழுது எப்படி தேர்தல் அணுக வேண்டும் என்ற கருத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாநாடு நடைபெற்ற மாநாட்டிலே பேசும்பொழுது நாம் எல்லாம் பேசினோம். தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி உருவாக்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்தை காப்பதற்கு ஒரு தலைவர் மீண்டும் வந்திருக்கிறார். அண்ணாவுக்கு பிறகு, புரட்சி தலைவர் பிறகு, அம்மாவுக்கு பிறகு தமிழ் இனத்தை காப்பதற்கு ஒரு ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அது புரட்சி தமிழ் எடப்பாடி palanisamy அவர்கள் தான் என்ற உணர்வு நமக்கு விட்டதன் காரணமாகத்தான் அவருக்கு புரட்சி தமிழ் என்ற பட்டத்தை சூட்டி காண்பித்தார்கள். அந்த குரல் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவர் மனதிலே அண்ணாவுடைய எண்ணம் நினைவு கொண்டு இருக்கிறது. அண்ணாவுடைய வழி சொன்னார்களே, தமிழகத்தை காக்க வேண்டும், தன்மானத்தை காக்க வேண்டும். கூட்டு சேர்ந்து எப்படி இருக்கலாம்? கூட்டாஞ்சோறு பண்ற சின்ன பசங்க வந்து கூட்டுச்சோறு வாங்குவாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு அரசு தாங்காது. தன்மானம் வேண்டும். அதுதான் எடப்பாடி palanisamy சொன்னார் சொன்னார்கள். கூட்டணி என்பது என்பது எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம். எங்களுடைய கழகத்தை பற்றியும் தலைவர்கள் பற்றியும் தரக்குறைவா பேசினால் நாங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டோம் என்று சொன்னார். அதான் உண்மையான தமிழன். அதை விட்டுட்டு நான் வந்து பிஜேபி கட்சி, பரதேசி கட்சி, பண்டாரம் கட்சின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங்கை கூட்டின்னு வந்துட்டு வீட்டுல உட்காந்து இப்ப மேலே ஏற்றி வச்சுக்கிட்டு ஆஹா ஹோஹோ கருணாநிதியை பாட வச்சு பட்டம் வாங்கிட்டு மெடல் வாங்கிட்டு போறாங்க. மற்றவங்க சும்மா இருப்பாங்களா? ஏன் கூட்டணியில் வச்சு பிஜேபி கட்சியை தோக்கடிக்கணும்னு சொல்லி போட்டு ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆக சொல்லிட்டு ஊரெல்லாம் சுத்தி போட்டு இன்னைக்கு இன்னைக்கு அந்த ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து அங்க வச்சு நடத்தினா எப்படி மற்ற கட்சிக்காரன் ஏத்துக்குவான்? உன் கட்சி கூட்டணி தாகமா? அதான் சின்ன சின்ன பசங்க கிட்ட கொடுத்தாட்டா இப்படிதான் இருக்கும். ஸ்டாலின் கூட்டணின்னா இப்படிதான். கருணாநிதி கூட்டணி அது வேறு, அது வேற விடுங்க, அவர் ஒரு காலம் கடந்து போச்சு. உன் கூட்டணி எப்படி வைக்கிற? கூட்டாஞ்சோறு மாதிரி வச்சுக்கிட்டு விளையாடு குழந்தை மாதிரி ஆடுற, அவன் அவனு கோச்சிக்கிட்டு போறான். என்ன என்ன சும்மா அப்படி கையை வச்சு கையை வச்சு கொடுப்பாங்க தெரியுமா குழந்தைங்க? அது போல கூட்டாஞ்சோரை சமைச்சுக்கிட்டு இந்த கர ஸ்டாலின் கூட்டணி பத்தி பேசிருக்கிறார். எங்க விட்டு போகலாம்? ஏன் உன்னை விட்டு போறதுக்கு வந்திருக்கான்? அவனை தூக்கி வச்சுட்டு வாங்கிறது தாங்காத வழி தாங்காத உட்காந்துக்கிறானுங்க. உனக்கு போறவங்க ஒவ்வொருத்தனும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.